சென்னை மாநகராட்சி சார்பில் புறநகர் பேருந்து நிலையம் செங்கல்பட்டு மாவட்டம் கிளாம்பாக்கத்தில் இரண்டு தினங்களுக்கு முன்பு மாண்புமிகு தமிழக முதலமைச்சரால் திறந்து வைக்கப்பட்டது. முதலமைச்சர் அமைச்சர் பெருமக்களை வரவேற்க ஏராளமான வாழை மரங்களும் தென்னை ஓலைகளால் தோரணங்களும் அந்த இடத்தில் கட்டப்பட்டு இருந்தது. பேருந்து நிலையம் முழுவதும் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு பார்ப்பதற்கு ஒரு ஏர்போர்ட் போல காட்சியளித்ததால் அருகாமையில் உள்ள வண்டலூர் மிருகக்காட்சி சாலைக்கு சுற்றி பார்க்க வந்த குடும்பத்தினர் குடும்பம் குடும்பமாக பேருந்து நிலையத்திலும் குவிய துவங்கினர். அமைச்சர் பெருமக்களை வரவேற்க கட்டப்பட்டிருந்த வாழை மரங்கள் ஆங்காங்கே சாய்ந்து கிடந்தது. தென்னை ஓலை குருத்துக்களால் கட்டப்பட்ட தோரணங்கள் கீழே கயண்டு கிடந்ததால் சணல்களில் யாரும் சிக்கி கீழே விழுந்துவிடக்கூடாது என்ற சமூக அக்கறையுடன் அங்கே ஒரு காவலர் செயல்பட்டு கொண்டிருந்தார். கடமை தவறாத காவலராக செயல்பட்ட இந்த காவலரை பாராட்டுவோம். கடமை என்பது மனதிலே உள்ளது. யாருடைய கட்டளைக்காகவும் காத்திராமல் தானாக முன்வந்து இந்த பணியை மேற்கொண்ட இந்த காவலரை பாராட்டுவோம், வாழ்த்துவோம்.